மூணு வித மிளகாய் பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, இட்லிக்கு மிளகாய் பொடி செய்யலான்னு தீர்ந்து போச்சு கம்ப்ளீட்டாக. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். என்னென்ன வறுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஆழாக்கு இருக்கு இல்லையா, நம்மளோடது அரிசி அளக்குறோம் இல்லையா, நீங்கள் எந்த கப்பில் வேணால் எடுத்துக்கோங்க. நான் இதில் எடுத்திருக்கேன் இரநூறு கிராமில். இதில் வந்துட்டு ஒரு முக்கால் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு கால் பாகம் வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து இது கால் பாகம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எல்லாம் தனித்தனியாக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதே க இது டம்ளரில் ஆழாக்கில் ஃபுல்லாக அமுக்கி க மிளகாய் எடுத்து வச்சு வறுத்து வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது இது வந்து ஒரு அரை கப்பு ஐம்பது கிராம் எள், அதையுமே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இவ்வளோ இது வந்து வறுத்தாச்சு. இன்னும் வந்து பெருங்காயம் சேர்க்கணும், கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை நல்லா ரெண்டு ரெண்டு பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து முக்கால் கப்பு, இது மட்டும் ஒரு முக்கால் ஆழாக்கு, இது பதம் ஒரு ஆழாக்கு, இது ஒரு ஒன்றரை இருக்கும், இது ஒரு அரை, மொத்தம் சேர்த்திங்கன்னா ரெண்டு இருக்கும். இதில் இந்த ரெண்டுக்கு வந்து ஒரு ஒரு இது வந்து ஃபுல்லாக மிளகா அமுக்கி காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் ஒரு கணக்குக்கு, அவ்வளவுதான். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ கா ஆறுனவொடனே வறுத்துக்கிறதுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணிட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா, சென்னாகுனின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து மிளகா பொடி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் சாப்பிடுவேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு தண்ணியை நல்லா இதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது. இப்படி நுணுக்கினா அப்படி நுணுங்கணும். இன்னும் கூட ஆகலை பாருங்கள், இது அப்படி ஈரமாக இருக்குது. ஏன்னா நம்ம அலசந்தனால நல்லா சிம்மரில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மிளகாய் பொடியை வந்து பொடி பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் பொடியை வந்து நான் மூணு விதமாக ப பிரித்து செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் எல்லாமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன், பார்த்தா தெரியுதா பாருங்கள். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த மாதிரி ஸ்பூனில், சின்ன ஸ்பூனு, அதாவது நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் இருக்குல்ல, அதில் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா குறை குறைப்பாக உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொடிச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வந்து ரொம்ப இன்னும் கூட குறை குறைப்பு வேணுன்றவங்க சாப்பிடுவாங்க. இதுதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் மென்று சாப்பிட்ற மாதிரி, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ இது கூட நான் என்ன செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த எள்ளை சேர்த்துக்கிறேன். ஏன்னா முதலே போட்டால் ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். ஆறிடுச்சு. இது கூட இப்போ இது கூடயே நம்ம வந்துட்டு பெருங்காய பவுடர் நல்லா இந்த ஸ்பூன் இருக்கு பாருங்கள், இதில் நம்ம சாப்பிடுவோம் இல்லை அந்த ஸ்பூன், அதில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா தூள் தானே அது, அதனால் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம எடுத்துக்குவோம்.
இப்போ பார்த்திங்களா, நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சாச்சு. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் அதுக்கு என்ன அடையாளம் காட்டுறேன் பாருங்கள். ஏன் நான் வந்து எள்ளை கடைசியில் போட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம எள்ளை எள் எள்ளு மட்டும் இல்லை, சாரி பெருங்காயம் அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பசை மாதிரி இருக்கும், பிசு பிசுக்கு தன்மை. அதனால் அதில் போடும்போது எல்லாமே உருண்டை கட்டிடணும்னு கடைசியாக போட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கம கமன்ட்டு ஒரு மிளகாய் பொடி வீட்டில் இது வாங்கினோன்னா கடையில் எவ்வளோ ரூபா ஆகும் உங்களுக்கு. ஹெல்த்தியான கருப்பு உளுந்தில் பண்ணுற மிளகாய் பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணம் தூக்குது அப்படியே. நீங்கள் வேணும்னா பூண்டு தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து இதே மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சேர்த்து பொடிச்சு தனியாக வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா செமை கெட்டுரும். நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன்னா ஃப்ரிட்ஜில் வந்து பாதி ஸ்டோர் பண்ணுவேன். ஓகேங்களா? இங்கே வந்து நான் இதை வந்து பாதிக்கு மேலே ஒரு கால் பாகம் பிரித்து எடுத்துட்டேன். இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் வந்து இப்படி தான் வந்து இட்லி மிளகாய் பொடி பண்ணுவாங்க. அதுக்காக நான் நல்லா வந்து கையால் எடுத்து போடுறேன். இது வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். என்ன தெரியுதா? வெல்லம். இது வந்து மண்ணெல்லாம் இல்லாத ஒரு வெல்லம் தான். அதனால் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். போதும், இந்த அளவுக்கு, ரொம்ப வேண்டாம். அந்த மைல்டான ஒரு தித்திப்பு, அந்த காரத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் போட்டு வேணால் கூட ஒரு சுற்று சுற்றி கூட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிக்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் இப்போ சுற்ற போகிறேன். இங்கே வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணது இங்கே வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் மிளகாய் பொடி, ஒரு அரை அழக்கு கிட்டே இருக்கும். இதில் வந்து இந்த சென்னாகுனி பாருங்கள், நல்லா பவுடர் மாதிரி ஆகும். இப்போ கடாயிலே விட்டல வரும், நல்லா பொடி, நல்ல ஈரமே இல்லை. இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இது கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாமே போட்டாச்சு, காரம் எல்லாமே. அதனால் அதில் போட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து சென்னாக்குனி போட்டு பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இதை ஒரு இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம மூணு வித மிளகா அப்படி பண்ணுறக்கா காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ மிளகா பொடி பண்ணிருக்கோம், மூணு விதமாக நான் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து இது வெறும் மிளகா பொடி, எதுவுமே கலக்காமல் நார்மலாக செய்கிற மிளகா பொடி, அதுதான் வந்து இதில் வச்சுருக்கேன். அடுத்து வந்து அதிலே ஒரு பாதி பாகம் எடுத்து வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கேன். அந்த வெல்லமும் இது ரெண்டும், இது ஒன்று வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும், ஒன்று வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுடுவேன். ஒன்று தான் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுவேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா நம்ம சென்னாகுனி போட்டு பண்ண பொடி, இது வந்து தனியாக இதை வச்சு இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து மூணு த்ரீ இன் ஒன்னாக நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மனம் அப்படியே தூக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னாகுனி பிடிச்சவங்க இதே மாதிரி ஒரே இதெல்லாம் போட்டுடுங்க. அது என்ன நம்ம கலக்கணுமோ அது மட்டும் கலந்துக்கும், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் தூக்கலாக உப்பு இருக்கணும் லேசாக, அப்போ தான் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்போ கரெக்டாக வரும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போவே ஒரு இட்லி இருந்தால் ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்றலாம், அப்படி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.